Hello guys, welcome back to our YouTube channel Tamil U K couples. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா day in my life without my husband. இன்றைக்கி எனக்கு வந்து ஒர்க் வந்து டே ஆஃப். இன்றைக்கி ஃபுல் டேயுமே எனக்கு டே ஆஃப். ஹஸ்பண்டுக்கு வந்து இன்றைக்கி ஃபுல் டே ஷிஃப்ட் இருக்குது. இங்கே மோஸ்ட்லி அப்படி தான் எல்லாருக்குமே இருக்கும். ஈவன் ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ என்ன வந்தாலுமே இங்கே கூட ஒன்றா இருக்கிற நாட்களே சரியான குறைவாக இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து அவருக்கு டே ஆஃப், எனக்கு வந்து ஒர்க், சாரி எனக்கு வந்து டே ஆஃப், அவருக்கு வந்து ஒர்க் இருக்குது. ஸோ அப்போ நாங்கள் இன்றைக்கி என்ன செய்கிறேன்டு, இன்றைக்கி ஹோல் டே வந்து நான் வந்து என்னென்ன செய்வேன், மார்னிங் டு படுக்க போகும் வரைக்கும் தூங்க போகிற வரைக்கும் நான் என்னென்ன செய்வேன்னு சொல்லி உங்களுக்கு இந்த ப்ளாக்கில் நான் காட்ட போகிறேன். அதாவது so the headline is day in my life only me. So come and spend spend a day with me, okay? So whole day நான் என்ன செய்வேன், என்ன சாப்பிடுவேன், what I eat in a day எல்லாம் உங்களுக்கு காட்ட போகிறேன். Hello, I'm back. நல்ல ஒரு குளியலை போட்டுட்டு வந்திருந்துட்டேன். அடுத்ததாக என்ன செய்வோம்னு யோசனை இருக்கிறேன். யூஸ்வலி இந்த டைமெல்லாம் எழும்பி குளிச்சுட்டு இல்லாட்டி கொண்டு தோயிரண்டா தோய்வேன். ரெண்டில் ஒன்று முடிச்சுட்டு வந்து என்ன செய்வேன், கொஞ்ச நேரம் வந்து எழுதுவேன். அந்த டே இந்த பிளான் ஃபுல்லாக எழுதுவேன். ஒரு நம்ம டைரியில் எடுத்து எழுதுவேன். அப்புறம் வந்து நான் என்ன செய்வேன்டா, கொஞ்ச நேரத்தால் என்ன பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ருவேன். வந்து குளிச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு போட்டு பயோட்டின் மில்க்கும் குடிச்சிடுவேன். அதுக்கப்புறமா இதுதான் என்னோடய மாய்ஸ்சரைசர் செட்டபிள். நல்ல அமௌண்ட் ஆஃப் செட்டப்பில் தூக்கி ஸ்கின் ஃபுல்லாக போடுங்கோ எல்லோரும். கண்ணே மணி கண்ணே மணி என் கைக்குள்ள மலர்ந்த. ஏர்லி மார்னிங் எழும்பினோடனே ஒரு ஹேபிட் இருக்குது, அதை நான் உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன். அது எனக்கும் அப் அதுதான், ஹஸ்பண்டுக்கும் அதுதான். மோஸ்ட்லி நாங்கள் ரெண்டு பேருமே மார்னிங் எழும்பின உடனே முதலாவது வந்து ப்ரே பண்ணுவோம். ப்ரே பண்ணிவிட்டு அடுத்தது வந்து எழும்பினோடனே எங்களோட சின்ன குமரின்ற வீடியோ தான் பார்ப்போம். நீங்கள் யார் நினைப்பீங்க, எங்களோட அண்ணாட மகள் ஸ்ரீலங்காவில் இருக்கிற குட்டி, அவட வீடியோ தான் முதலாவது ஃபோனில் வச்சுட்டு ரெண்டு பேருமே பார்ப்போம். அது எங்களுக்கு அது ஒரு ஹேபிட், அடிக்ஷன், ஹேபிட்டுன்னு சொல்லலை, அடிக்ஷன் ஆகிட்டு சரியா. அவட வீடியோ பார்த்துட்டு நாங்கள் எதுவும் செய்யாட்டி எங்களுக்கு அது ஒரு மாதிரி, அட இன்னைக்கு அவக்கு அவக்கு பேர் இருக்குது, ஆனால் அவைய நாங்கள் புச்சிமா புச்சிமான்னு கூப்பிட்டு கூப்பிட்டு அவட பேரே ஃபுல்லாக வந்து மறைஞ்சு போச்சு. பேரே வந்து இப்போ யாரும் கூப்பிட்றே இல்லை, புச்சிமா புச்சிமான்ட்டு எல்லாரும் கூப்பிட்றது. அப்போ அவரோட வீடியோ தான் ஃபர்ஸ்ட் பார்த்து அந்த டேயை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறது மோஸ்ட்லி. எங்களுக்கு அப்போ தான் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் மாதிரி எங்களுக்கு இருக்குமா, ஓகே இந்த டே வந்து ஸ்டார்ட் ஆயிட்டுன்ற மாதிரி இருக்கும்.
மாய்ஸ்சரைசர் கூட எடுத்துட்டிங்கன்னா அதை வேஸ்ட் பண்ணாதீங்க. நல்ல ஹேபிட் பழகுங்க. உங்களோட கைக்கு எல்லாம் போட்டுக்கோங்க. மறுபடியும் நான் தான் இப்போ என்ன செய்ய போகிறோம்னா குக் பண்ண போகிறோம். Okay, let's cook. மறுபடியும் நான் தான் இப்போ லன்ச் டைம் ஆகிட்டு வயிறு வேறு கடார் புடார்ன்னு சவுண்ட் கேட்க வலிக்கிட்டு இதுக்கு மேலே வச்சுருந்த சாமி குத்தமாயிருவாங்க. சமைச்சிருவோம். நமக்கு என்ன வருமோ அதை சமைச்சிருவோம். Okay, let's start. இப்போ நான் தான் செஃப். பார்த்தீங்களா, இன்றைக்கி என்ன ட்ரெஸ்ஸும் செஃப் மாதிரி தான் இருக்குது. நான் தான் செஃப். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து ரைஸை வந்து பாயில் பண்ணிடுவோம். சோறு சமைச்சிடுவோமுங்க. அப்புறம் கொஞ்சம் க்ரீன் சில்லியையும் போடுங்க. மக்க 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 மக்கன்ட்டு நம்மளோட கருவாட்டு கறி ரெடி ஆயிடுச்சு. Welcome back. மறுபடி ஒரு குட்டி தூக்கம் போட்டு குளிச்சுட்டு மறுபடியும் வந்துட்டேன். என்னடா டீ குடிக்கணும் போல இருந்துச்சு. ஸோ ஹாட் சாக்லேட் செய்வோம்னு சொல்லி வந்துட்டேன். ஹாட் சாக்லேட் செய்வோம். ஓகே, இதுதான் அந்த ஹாட் சாக்லேட். இதுதான் போட்டு எங்களுக்கு ஆறு பவுண்ட்ஸ், ஏழு பவுண்ட்ஸ், அஞ்சு பவுண்ட்ஸுக்கு தராங்க. ஆனால் இந்த ஹாட் சாக்லேட் வந்து பவுடர் வந்து எவ்வளோ வேண்டாம், டூ பவுண்ட்ஸ் தான். ஏன் நீ காசு வேஸ்ட் பண்ணணும்னு நாங்கள் இதை வாங்கிட்டு வந்து வீட்டிலேயே செய்து சாப்பிட்றோம். நாங்கள் சாரி குடிக்கிறாங்க. இதுதான் ஸோ அந்த ஹாட் சாக்லேட். ஸோ இது தேவையான அளவு வந்து நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. முத முறையாக ஓட்ட சரியாக வந்திருக்கு.
நான் நினைச்சா இல்ல, நீங்க நினைச்சா இல்ல, இந்த மலை உச்சிக்கு மேல இருக்கிற தென்பழனி சித்தர்கிரி முருகன் நினைச்சா மட்டும்தான் இந்த மலைக்கு மேல நீங்க ஏறி போய் அவரோட தரிசனத்தை பெற முடியும். நம்ம எல்லாருக்கும் பொதுவாவே முருகரை பத்தின ஒரு அபிப்பிராயம் உண்டு. என்னன்னா நம்ம
இவன் தானே வாசியோட தொழிலாளி யூனியன் லீடர். ஷைலிக்கு இவன் தெரியுமா? இல்ல.
சைலி உங்களுக்கு கால் பண்ணல? இல்ல சார். மொத்தமாவே ஏமாத்து வேலை. நம்ம அனுப்புன ஒரு மெசேஜுக்கு பதினஞ்சு ரூபா பிடிச்சிருக்கானுங்க. நான் மட்டுமே பன்னெண்டு மெசேஜ் அனுப்பிச்சு.
King roses, pocket full of roses,
நேரம் அப்பா என்கிட்ட போன்ல பேசிட்டு இருந்தாரு.
இப்போ அடுத்ததாக என்னண்டா குக் பண்ணியாச்சு.
வழக்கம் போல அவர்.
ரவை வடை செஞ்சேன் நான். ரவை வடை இது அம்மா தான் சொல்லி தந்த ரெசிபி. என்ன செய்யணும்னா ஃபஸ்ட்டு வந்து நல்லா ஹாட் வாட்டர் எடுத்து நீங்கள் நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்குள்ளே ஏதாவது உங்களுக்கு விரும்புகிற ஸ்பைசஸ் போடலாம். மின்ட் லீவ்ஸ் போடலாம், புதினா இலை, கொத்தமல்லி இலை, அதெல்லாம் குட்டி குட்டியாக நல்லா குட்டி குட்டியாக விட்டுட்டு அதுக்குள்ளே போட்டுட்டு கொஞ்சம் சில்லி, கொஞ்சம் பச்சை மிளகாயும் போட்டுட்டு கொஞ்சம் வெங்காயத்தையும் போட்டுட்டு ரவையும் அதுக்கு போட்டுட்டு நல்லா கொஞ்சம் நீங்கள் கிண்டி கண்டு இருக்கணும். கிண்டி கண்டு இருந்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தால் பார்த்தா அது ஒரு திக்கான ஒரு இதாக வந்துடும், பேஸ்ட் மாதிரி. அதை இன்னும் கிண்டி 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 கிண்டிட்டு இப்போ இந்த கொஞ்ச நேரத்தால் அது வந்து ஒரு ஒரு கலவை மாதிரி எடுங்கோ, உருண்டை மாதிரி நல்லா தப்பி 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 கலவை மாதிரி எடுத்துட்டு இப்போ இந்த நம்ம ரெகுலர் ப்ராசஸ் மாதிரி நீங்கள் சில்லி ஃப்ளேக்ஸ் போடுறனாலும் போடலாம். அதுக்கப்புறமா என்ன எண்ணெயை கொதிக்க வச்சு வடை எப்படி சுடுவீங்கன்னு சொல்லலாம். நானும் இது வந்து அப்படி வடை மாதிரி வருமானல நான் நினைக்கல. அம்மா ஒரே சொல்கிறோம் செஞ்சு பாரு செஞ்சு பாரு ஈவினிங்கில் செஞ்சு பாருண்டு நல்லா வருமோ தெரியலைன்னுட்டு செய்யாமல் தான் இருந்தேன் நான். ஸோ இன்றைக்கு ட்ரை பண்ணி பார்ப்போம், சும்மா தானே இருக்கிறோம், ட்ரை பண்ணி பார்ப்போம்னு ட்ரை பண்ணேன். உண்மையாகவே சொல்கிறேன் காய்ஸ், செம்ம வடையை விட டேஸ்ட்டாக வந்தது. உளுந்து வடையை விட நல்ல ஒரு சுவையான வடையாக இருந்துச்சு. நீங்களும் எல்லோரும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கோ. இப்போ இன்னும் கொஞ்சம் டைம் ஆன அப்புறம் தான் எண்ணெய் எல்லாம் இதாகி வந்துடும். அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இந்த வடை வந்திருக்குன்னு சொல்லி காட்டுறேன். ஓகே, குக்கிங் எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ அடுத்தது என்ன ஸ்டெப்புன்னு பார்த்தா கொஞ்சம் ரூமை வந்து ஒரு க கொஞ்சம் கொஞ்சம் மெஸ்ஸியாக இருக்குது. அதை வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணுவோம்னு தான் யோசிச்சு கொண்டு இருக்கிறேன். நைட்டுக்கு என்ன டின்னர் செய்யறேன்னு எந்த ஐடியாவுமே இல்லை, என்ன செய்வோம்னு தெரியல. I'm still thinking. So clean பண்ணிடலாம். என்ன பில்லோ கேஸ் வந்து ஆர்டர் பண்ணி தந்தவர் தானே, அதை போடுவோம். ஒரு வாரத்துக்கு முதல்ல போட்டு ஒரு சர்ப்ரைஸ் பண்ணுவோம். ஸோ அதை ஃபஸ்ட் செய்வோம். ஓகே, புச்சுக் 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 சாப்பிடுவாய்.
இப்போ என்ன செய்வோம்னா, நிறைய குப்பையாக இருக்குது, கொஞ்சம் நிறையன்னா நிறைய இல்லை, லிட்டில் பிட் மெஸ்ஸி தான். ஸோ அதை கொஞ்சம் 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 க்ளீன் பண்ணிடுவோம். ஸோ அதை க்ளீன் பண்ணிவிட்டு
அது அங்க விழுந்துருந்துச்சு. அப்புறம் சார் இது நைன் எம்எம். நைன்.
ஒரு மாதிரி நைட் வந்து குளிச்சு டின்னர் எல்லாம் செய்து முடித்து நைட் வந்து குளிச்சுட்டும் வந்தாச்சு. இனி என்ன, ஹஸ்பண்ட் வர பத்து பத்து மணி ஆகும் நைட். அதுக்கப்புறம் அவர் வந்த அப்புறம் தான் சாப்பிட்டு போட்டு அதுக்கப்புறம் தான் தூங்க வேணும். அதுக்கு முதல் நைட் ரொட்டீன் பார்ப்போம். என் ஸ்கின் கேர் என்னன்னு சொல்லி பார்ப்போம். பெருசெல்லாம் இல்லை, இருக்குதான், ஆனால் இப்போதைக்கு சும்மா நார்மலாக மட்டும் செய்வோம். இதுதான் இந்த வித்தவுட் ஃபேஸ் மேக்கப் ஃபேஸ் பாருங்கோ. இதுதான் எந்த ஒரு மேக்கப்புமே இல்லாமல் இருக்கிற இந்த ஸ்கின். ஸோ பாருங்கோ, ஃபர்ஸ்ட் வந்து என்ன செய்வேன்னா, மோஸ்ட்லி வந்து நைட்டில் மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணுவேன். இப்போ வந்து இன்றைக்கு வந்து என்ன போட போகிறோம்னா, டாக்டர் அல்தியாட க்ரீம் தான் இப்போ கொஞ்சம் நாளாக யூஸ் பண்ணிக்கிறேன் இருக்கிறேன் யூகே வந்ததுலேருந்து. ஸோ அதைத்தான் அடுத்து அப்ளை பண்ணுவோம். அது இந்த ஒரு ப்ராடக்டே வந்து உங்கள் எல்லா இதுக்கும் வந்து உங்களுக்கு ஒரு ஹெல்ப், உங்களுக்கு வந்து எல்லா உங்களோட பிக்மெண்டேஷனாக இருக்கலாம், உங்களோட டார்க் ஸ்பாட்ஸாக இருக்கலாம், உங்களோட அன் அன்ஈவன் ஸ்கின் டோனாக இருக்கலாம், எதுவாக இருக்கலாம், உங்களோட எந்த ஸ்கின் இஷ்யூவாக இருந்தாலும் இந்த ஒரு க்ரீம் வந்து அது உங்களோட எல்லாத்துக்குமே ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நானும் இப்போ தான் யூஸ் பண்ண தொடங்கியிருக்கேன், டூ வீக்ஸ் தான். எனக்கு நல்ல ரிவ்யூ கிடைச்சி உங்களுக்கும் நான் அதை ஷேர் பண்ணுறேன். மோஸ்ட்லி வந்து டிக்டாக்ல ஸ்ரீலங்காவில் இருக்கைக்கே இது பார்த்துருக்குறேன். இந்த க்ரீம் வந்து யூஸ் பண்ணணும் யூஸ் பண்ணணும்னு தோன்றுதான் ஸ்ரீலங்காவில் இருக்கைக்கு. பட் எங்கே ஸ்ரீலங்காவில் இருக்கும் பொழுது யூஸ் யூஸ் பண்ண இயலாது தானே, அங்கே கிடைக்காது தானே. ஸோ இங்கே வந்த அப்புறம் தான் ஆர்டர் பண்ணி எடுத்தது. சரி, யூஸ் பண்ணுவோம், என்ன ரிசல்ட்ஸ் தருதுன்னு பார்ப்போம். எல்லாரும் சொல்கிறாங்க தானே, எல்லா ஸ்கின் இஷ்யூஸ்க்கும் இது வந்து ஒரு பெரிய ஹெல்ப், நமக்கு வந்து எல்லாத்தையும் நம்ம வந்து ஓவர் கம் பண்ணுறதுக்கு நமக்கு நிறைய ஹெல்ப்பாக இருக்குமென்னு சொல்கிறாங்க. ஸோ நாங்களும் பார்ப்போம், உண்மைக்குமே இது அப்படித்தானா இல்லாட்டிக்கு சும்மா நமக்கு அடிச்சு விடுறாங்களா கண்டு பார்ப்போம்.
அடுத்ததாக வந்து என்னென்னா நம்மளோட ஃபுல் பாடியின் மாய்ஸ்சரைசர் தான் இது. இதுதான் கூட யூஸ் பண்ணுறேன் நான். நைட் படுக்கைக்கு முதல் கொஞ்ச நேரம் இந்த ஜோ லைனில் அப்படி செய்வேன். அப்போ நம்ம ஜோ லைன் வந்து இப்படி கூராக இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்க வீட்டில். அடுத்து என்ன சொல்லுங்க பார்ப்போம். லிப் பாம். லிப் பாம் வந்து கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே போடணும். லிப் பாம் வந்து அதுவும் குறிப்பாக இங்கே அப்ரோட்டில் இருக்கிற ஆட்கள் இப்போ போய்க்கொண்டிருக்க வெதருக்கு நீங்கள் எல்லோரும் கண்டிப்பாக லிப் பாம் போடணும். இல்லாட்டி லிப்ஸ் எல்லாம் வச்சு நானும் ஸ்டார்ட்டில் எல்லாருமே சொன்னாங்க லிப் பாம் போடு லிப் பாம். ஆ நாங்கள் ஊர்லேயே போட்டதில்லை லிப் பாம் பண்ணிட்டு லிப் ஸ்லீப்பிங் மாஸ்க் தான் கூட ஊரில் யூஸ் பண்ணது. இங்கே வந்து ஒன்றுமே யூஸ் பண்ண தேவையில்லைன்னுட்டு இருந்தது. பார்த்தா லிப்ஸ் எல்லாம் வடித்து ரத்தம் வர வலிக்கிட்டு கைஸ். எல்லாரும் யூஸ் பண்ணுங்க. That's it. இதோட இந்த skin care that's it. So இதோட இந்த ஸ்கின் கேர் எல்லாம் முடிஞ்சிட்டு எல்லாமே முடிஞ்சிட்டு இனி தலைமையில கொஞ்சம் பின்னிட்டு படுப்பேன். நீங்களும் இரவில் பின்னிட்டு படுங்கோ. இனியாவது உங்களுக்கு நீங்கள் உங்களோட தேர்ட்டிஸுக்கு போய்க்கொண்டிருக்கிறீங்கன்னா கொஞ்சம் உங்கள் உங்களை கேர் பண்ணிக்கொள்ளுங்கோ. உங்கள் தேர்ட்டிஸில் வந்து மஸ்ட் உங்களுக்கு கொலேஜன் எல்லாம் உங்களுக்கு ப்ரொடியூஸ் ஆகணும். ஸோ நீங்கள் வந்து உங்களோட ஹேரு உங்களோட ஸ்கின்னு எல்லாமே நல்லா கேர் பண்ணிக்கொள்ளுங்கோ.
பள்ளியறை நான் தானே.
சரி, ஃபைனலி ஹஸ்பண்ட் ஷிஃப்ட் முடிச்சுட்டு வந்துட்டார். இப்போ அவர்கிட்ட அவரை நீங்கள் கொஞ்ச நேரம் பார்க்கலாம். சரி, எப்படி இருந்துச்சு இந்த டே உங்களுக்கு?
நொந்து நூடுல்ஸ் ஆகுறது தானே ஒரு நாள் வேலை. ஆனால் இந்த சாப்பாடை கொஞ்சம் கொஞ்சம் தெம்பாயிருவேன்.
இதுதான் தெம்பாயிட்டீங்களா?
ஏன்டா இது அன்பால் செஞ்ச சாப்பாடு, அதால் தெம்பாயிருவேன்.
மிஸ் பண்ணினீங்களா என்ன?
Miss you miss you so much.
ah இப்போ தான் குளிச்சு போட்டு சாப்பிட்றாரு, இப்போ தான் வந்தார். ஸோ அப்போ நீங்கள் பாய் சொல்லுங்கள். இந்த இதோட பிளாக் டே.
Bye guys, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டிடுங்க. ஓகே, அப்போ தான் எங்களோட உடனுக்குடன் வீடியோக்கள் உங்களுக்கு வரும். பாய் பாய்.